Mister perfect extra gold. தாம்பத்திய வாழ்வில் தடுமாற்றமா? இல்லற வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டுமா? இனி கவலை வேண்டாம். பல வருடங்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது. வயதான பலகினமா, சுகர் பலகினமா, அனைத்திற்கும் ஒரே தீர்வு. எவ்வித கலப்படமும் இன்றி 100% ஹலாலான முறையில் தயாரிக்கப்படுகிறது. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பரந்தூரில் படுவேகமாக பேசியிருக்கக்கூடிய vijay, உண்மையில பரந்தூர்ல அங்க என்னதான் பிரச்சனை, vijay பேசின அரசியல் சரியா அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் காங்கிரஸை சேர்ந்த வழக்கறிஞர் அலிமல் புகாரி நம்மளோட இருக்காங்க. அண்ணா எப்படின்னு இருக்கீங்க?
சிறப்பா இருக்கிறேன்.
ஆனா இப்போ நடிகர் vijay இவ்வளவு நாளா பனையூர்ல மட்டுமே அரசியல் செய்யறாரு அப்படின்னு பேசப்பட்ட நேரத்துல இன்னைக்கு parandhur போய் அந்த மக்களோட பிரச்சனையை நான் பேசுறேன், இந்த இடத்துல எதுக்கு விமான நிலையம், விவசாயிகளோட நிலங்கள் அழிச்சு விமான நிலையம் தேவையா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய அளவுல பேசியிருக்கிறாரு. திமுக பெரிய இந்த மக்களுக்கு ஒரு துரோகம் செய்யறாங்க, நீங்க டங்ஸ்டனுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க, இங்க மட்டும் எதுக்கு இந்த விவசாய நிலங்களை அழிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இதுல அரசுக்கு ஒரு லாபமும் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள்லாம் சொல்லியிருக்கிறாரு. விஜயோட பேச்சை பத்தி உங்க கருத்து என்ன?
மரியாதைக்குரிய நடிகர் vijay அவர்கள் இன்றைக்கு அந்த இடத்துக்கு போய் parandhur விமான நிலையத்துக்கு எதிராக, அங்க அமைவதற்கு எதிராக ஒரு கருத்து சொல்றார். அவர் போனது, சென்ற நிகழ்வுகள், அதையெல்லாம் பத்தி நம்ம பேசுவோம். அதுக்கு முன்னால அந்த சொன்ன கருத்தை பத்தி ஒவ்வொன்னா பார்த்தோம்னு வைங்களேன். இந்த வரணும்னு தான் சொல்றேன், நான் இங்க வரணும்னு சொல்லலை அப்படின்னா, பாமக இருந்து ஒரு கருத்து சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, இதற்கு வந்து நாங்க ஏற்கனவே ஒரு ஆல்டர்னேட்டிவ் இடம் சொல்லியிருக்கிறோம், நிறைய உப்பளம் மாதிரியான இடம் இருக்குது, அங்க பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி இவர் ஏதாவது ஒரு அல்டர்னேட்டிவா சொல்றாரா? ஏன்னா இதெல்லாம் தான் மக்கள் பார்ப்பாங்க. நீங்க ஆக்கப்பூர்வமா பேசுறீங்களா, நீங்க பேசுறது சரியா இருக்கா அப்படின்னு மக்கள் எங்க இருந்து உணர்ந்து அந்த உங்களுடைய உண்மையான நிலைப்பாடு, ஆமா இவர் கரெக்டா தான் பண்றாரு அப்படின்னு அவங்களுக்கு எப்ப தெரியும் அப்படின்னா, எப்போதும் வந்து குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறத விட அதுக்கான தீர்வை சொன்னா சரியா இருக்கும். ஏன் அப்படின்னா,
இல்ல அவரு என்ன சொல்றாருன்னா, நான் வளர்ச்சிக்கு எதிரானவன் கிடையாது, வளர்ச்சிக்கு எதிரால நான் பேசல, இங்க வேணாம் தான் சொல்றேன், வேற இடத்துல வச்சவங்க தான் சொல்றேன் அப்படிங்கிறாரு.
வேற இடம் எந்த இடம் எப்பவுமே யாரும் எப்படியுமே எப்பவுமே, ஏன்னா அதுதான் இப்ப அடுத்த பாயிண்ட் சொல்லுவார். அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் ஒரு கருத்து சொன்னாங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம இது வரைக்கும் சென்னை ஏர்போர்ட் வந்து மற்ற ஏர்போர்ட்டோட கம்பேர் பண்ணும்போது டெல்லியுடைய ஏர்போர்ட் பாத்தீங்கன்னா 5100 ஏக்கர்ல இருக்கு. ஹைதராபாத் ஏர்போர்ட் பாத்தீங்கன்னா 5500 ஏக்கர்ல இருக்கு. பெங்களூரு ஏர்போர்ட் பாத்தீங்கன்னா 4008 ஏக்கர்ல இருக்கு. இன்னும் ஒரு 10 ஆண்டுகள்ல வந்து அவர் சொன்னார், இன்னும் ஒரு 10 ஆண்டுகள்ல 2.2 கோடி பேசஞ்சர்ஸை நம்முடைய விமான நிலையம் வந்து ஹேண்டில் பண்ண போகுது. பேரு இன்னொரு 10 ஆண்டுல ஒரு வருஷத்துக்கு 2.2 கோடி பேர் வந்து வந்து போகக்கூடிய ஒரு ஏர்போர்ட்டா மாறும். அப்ப வந்து 3.5 கோடியை வந்து அதுக்கு அடுத்த 7 வருஷத்துல இப்ப வந்து 2 கோடி 2 20 லட்சம் பேசஞ்சர்ஸ் வந்து இப்ப ஹேண்டில் பண்ணிட்டு இருக்குது ஒரு வருஷத்துக்கு. 3.5 கோடியாக இன்னும் 7 வருஷத்துல, அதே மாதிரி 8 கோடியாக வந்து அடுத்த 10 வருஷத்துல வந்து மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றாரு. வாய்ப்பு இருக்குதுன்னா கணக்கெடுப்பின்படி இப்படி இருக்கிறதுனால இப்ப நமக்கு இது எக்ஸ்பான்ஷன் கண்டிப்பா தேவை. சரி, அப்போ எக்ஸ்பான்ஷன் கண்டிப்பா தேவைங்கிறத vijay ஏத்துக்கிறாரு அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டோம்னு சொன்னா, இந்த இடத்துல வேணா வேற இடத்துல வைக்கலாம் அப்படின்னு ஒரு அட்லீஸ்ட் வந்து பாமக வந்து வரக்கூடிய கருத்து மாதிரியாவது ஒரு கருத்து சொல்லணும் இல்லையா? இப்ப மதுரையிலயும் இதே மாதிரி நடந்துச்சு. அப்ப 2 முறை வந்து அது மாதிரி இழப்பீடுகள் வாங்கிய காட்சிகளையும் நம்ம வந்து பார்க்க முடிஞ்சுச்சு ஏர்போர்ட்டுக்காக. அப்ப இங்கேயும் வந்து அரசு என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, 3.5 மடங்கு கைட்லைன் வேல்யூல இல்ல, எப்பவுமே லேண்ட் அக்யூசிஷன் பண்ணும்போது கைட்லைன் வேல்யூல இருந்து தான் அதற்கான காம்பன்சேஷனை கொடுப்பாங்க. ஆனா இப்போ அரசு என்ன சொல்லுதுன்னா, மார்க்கெட் வேல்யூல இருந்து 3.5 மடங்கு அதிகமா தர்றோம், தகுதிக்கு ஏத்த மாதிரி அரசு வேலை தர்றோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதுல என்ன கவனிக்க வேண்டியிருக்குதுன்னா, இதுல vijay அவர்களுடைய பேச்சை மையப்படுத்தி தான் இன்னைக்கு நீங்க பேட்டியே வந்து காண்றீங்க. அதானே உண்மை. அவர் இன்னைக்கு போயிருக்காரு, அது பரபரப்பாகி இருக்கு.
ஆமா,
அப்ப நம்ம விஜயுடைய பேச்சையும் இங்க முக்கியமா கவனிக்க வேண்டியிருக்குது. ஆதவ் அர்ஜுனா சொன்னாரு நீங்க வேங்க வயலுக்கு போகணும்னு சொல்லி, போனாரா? இது வரைக்கும் போகல.
இல்ல.
அதே நேரம் டங்ஸ்டனை வந்து இதுல ஒப்பிட்டு சொல்றாரு, அரித்தாம்பட்டியை ஒப்பிட்டு இதுல பேசுறாரு. இது எவ்வளவு பெரிய அபத்தம் தெரியுமா? எப்பவுமே அவர் வந்து, ஏன்னா பேச்சு தான் ரொம்ப முக்கியம், அவர் என்னென்னலாம் நடந்துக்கிட்டாரு, எப்படி எப்படிலாம் செஞ்சாருங்கிறத நம்ம கவனிக்கணும். டங்ஸ்டனை ஒப்பிட்டு சொல்றதா இருந்தா உங்களுக்கு டங்ஸ்டனை நீங்க எதோட ஒப்பிடலாம் அப்படின்னா தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டோட ஒப்பிடலாம். அது ஒரு ஆலை, சுரங்கம் வெட்டி எடுக்க போறாங்க, அங்க இருக்கக்கூடிய தாதுக்கள் வந்து கொள்ளையடிக்கப்பட போகிறது, சுற்றுச்சூழல் கடுமையாக பாதிக்கப்பட போகிறது. இப்ப இதுல ஏர்போர்ட் என்ன சொல்ல போறாங்கன்னா, ஒன்லி ஏர்போர்ட் தான் வரப்போகுது, அங்க உங்களுக்கு வந்து கெமிக்கலோ வேற எதுவும் செய்ய போறது இல்ல. நீங்க வந்து பசுமை ஏர்போர்ட்னு சொல்லிட்டு இந்த இங்க இருக்கக்கூடிய வயல்வெளிகளை அழிக்கிறது நியாயமா அப்படின்னு மக்கள் கேட்கறாங்க. அந்த ஒரு நியாயமான கோரிக்கையை ஏற்றுதான் எங்களுடைய தலைவர் செல்வப்பெருந்தகை உட்பட எல்லாரும் போய் அந்த மக்களை சந்திச்சுட்டு வந்தாங்க. இப்ப இந்த இடத்துல வந்து எப்படி வளர்ச்சிக்கும் பாதிப்பு வந்து விடக்கூடாது, அதே நேரத்தில் மக்களுக்கும் எந்த பாதிப்பும் இல்லாம எப்படி நிறைவேற்றுறது அப்படிங்கிறது. அதே அமைச்சர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா, அவருக்கு கண்டிப்பா கன்சர்ன்ஸ் இருந்துச்சுன்னா அவர் தாராளமா அந்த மக்களையும் சந்திக்கலாம், அதுலயும் தப்பு கிடையாது, ஏதாவது இருந்தா அரசுக்கு அவர் சஜஷன் கொடுக்கலாம் அப்படின்னு. இப்போ சரி, அதுக்காக பாமக உதாரணமும் சொன்னேன். சஜஷன்ஸோட நீங்க வந்து ஒரு அல்டர்னேட்டிவோட நீங்க வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சீங்கன்னா அது ஒரு நியாயமா இருக்கும். ஒண்ணு, அந்த நியாயம் அவரிடம் இல்லை, நம்பர் 1. ரெண்டாவது, டங்ஸ்டனோடு இதை ஒப்பிடுவது எவ்வளவு அபத்தமானது என்று சொன்னால், மோடியினுடைய ஒன்றிய அரசினுடைய மக்கள் விரோத, மக்களுக்கு எதிரான, அதே மாதிரி முதலாளிகளை வந்து திருப்திப்படுத்தக்கூடிய சில திட்டங்கள், மக்கள் விரோத திட்டங்கள், முதலாளிகளை திருப்திப்படுத்தக்கூடிய திட்டங்களை கொண்டு வந்து தமிழக அரசினுடைய மக்கள் நல திட்டங்களோடு ஒப்பிட்டு பேசுவதன் மூலமாக யாரை திருப்திப்படுத்த நாடுகிறார் vijay அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி.
இல்ல, இங்கேயுமே மக்கள் மத்தியில ஒரு பரவலான ஒரு கேள்வி என்னன்னா, vijay இங்க திமுகவை ஒரு குற்றம் சாட்டுற மாதிரி இவ்வளவு டைரக்டா விமர்சிக்கிற மாதிரி அந்த டங்ஸ்டன் விஷயத்துல மத்திய அரசை விமர்சிச்சு பேச மாட்டாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுமே இந்த இடத்துல எழுது.
இல்ல, எந்தெந்த நேரத்தில் எதை எதை எதிர்த்து பேச வேண்டும் என்று வந்த போதெல்லாம் அந்தந்த நேரத்தில் அதை எதை எதிர்த்து vijay பேசினார் அப்படிங்கிறது இல்லையே வரலாறுல. என்ன கேட்டா இந்த இடைத்தேர்தலில் ஏன் நிக்கல vijay பயந்துட்டாரா அப்படிங்கிற கேள்வியை மடைமாற்றுவதற்காக நடத்தப்பட்ட ஒரு நாடகமாகவே இதை நான் பார்க்கிறேன். என்ன கேட்டா அதுதான் எங்க தலைவர் செல்வப்பெருந்தகை கூட அதுதான் கருத்தா சொல்லியிருக்கிறார். இவர் போறதுனால இப்ப என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. ஏன் அப்படின்னா அதை ஏன் நம்ம அப்படி பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்னா, அதுல ஏற்கனவே என்னுடைய நினைவு சரியான 36 தலைவர்கள் இது வரைக்கும் போயிருக்கிறாங்க அந்த இடத்துக்கு.
vijay 36வது.
ஆமா, vijay 36வது தலைவரா போறார். இப்ப இதுல எல்லா தலைவர்களும் போன விதம் என்ன? ஏன்னா இப்ப என்ன கெடுபிடிகளை பற்றி பேசினார்கள், ஏன் மண்டபத்தை சந்திக்கணும் அப்படின்றத பேசினாங்க. அவருக்கு ஏன் மண்டபத்தை சந்திக்கிறது தான் பிடிக்கும், அதனால மண்டபத்துல சந்திக்கலாம்னு கூட நினைச்சிருக்கலாம். ஒரு லைட்டர் வெயின்ல சொல்றேன். பட் என்ன அப்படின்னா, நடந்த காட்சிகளை நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, அவர் அந்த parandhur பொதுமக்களை சந்தித்தாரா என்றால் சந்திக்கவே இல்லை என்பதுதான் வேதனையான ஒரு விஷயம்.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு ஓவர் கட்டுப்பாடுகள் போடுறாங்க, திமுக எங்களை பார்த்து பயப்படுறாங்க, எங்களை மக்களை சந்திக்காத அளவு கட்டுப்பாடுகள் அதிகமா இருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே.
அந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா அவங்களுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ஆனந்த் அவர்கள் ஒரு மைக்கை பிடிச்சிட்டு ஒண்ணு கத்துறாரு, நீங்க கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். parandhur பொதுமக்களுக்கு வழிவிட்டு ஒதுங்கி நில்லுங்கப்பா அப்படிங்கிறார். கட்டுப்பாடு விதிச்சா நீங்க வந்து உங்க ரசிகர்கள்லாம் ரசிகர்கள் தானே, இன்னும் தொண்டர்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு வந்து அரசியல் பக்குவம் வந்து விட்டதாக நான் கருதவில்லை. அப்போ வந்து வந்தா வரவேற்கலாம், தப்பு கிடையாது. ஒரு நல்ல ஒரு பொதுமக்களுடைய கருத்துக்கு வந்து நின்று, ஏன்னா நம்மளே பல்வேறு போராட்ட களங்கள் தளங்கள் இருந்து பயணித்து வந்தவர்கள் தான். அந்த வழி வேதனை எப்படி இருக்கும்னு நமக்கு எல்லாமே தெரியும். ஆனால் அதே நேரம் நான் ஏற்கனவே ஆரம்பத்தை சொன்ன மாதிரி ஒரு திட்டத்தை எதிர்க்க வேண்டும் என்று சொன்னால் அதில் உங்களுக்கே ஒரு நியாயம் இருக்க வேண்டும். ஆமாமா வரணுங்கிறது உண்மைதான், இது டங்ஸ்டர் மாதிரி இது ஆயிட போகுது அப்படின்னாலே அங்கேயே நீங்க அவுட் ஆயிட்டீங்க. நீங்க கம்பேர் பண்ற இடத்துல உங்க நாலேஜ் ஜீரோ ஆயிருச்சு ஃபர்ஸ்ட் ஒண்ணு.
இந்த பாசிசம் பாயாசம் கம்பேர் பண்ண மாதிரி ஆயிப்போச்சு.
ஆமா ஆமா, நீங்க நான் இவர் இப்ப இல்ல, நான் என்னுடைய கருத்தை நான் பல்வேறு இடங்கள்ல தெளிவா பதிய வச்சுக்கிட்டு வரேன். You are trying to belittle the draconian face of fascism அப்படின்னு நான் சொன்னேன் அடிக்கடி. நீங்க வந்து அசால்ட்டா வந்து பாசிசத்தினுடைய அந்த கோர முகத்தை வந்து சிறுமைப்படுத்த முயற்சிக்கிறீர்கள் மக்கள் மன்றங்களிலே. அது பாசிசம் அப்படின்னு என்ன ஆயிடும்னா, இன்னைக்கு அதான பெரிய பேச போறாரு. இன்னைக்கு அவர் பேசி எவ்வளவு நாள் ஆகி கூட நீங்க மேற்கோள் காட்டக்கூடிய அளவுல தான் அது இருக்கு. அப்படின்னா பாசிசம்னா ஒண்ணும் இல்லை. நம்ம பல பல பத்தாண்டுகளாக பாசிசம் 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 என்று மக்கள் மத்தியிலே பாசிசம் என்றாலே ஒரு அச்ச உணர்வும், பாஜக என்றாலே ஒரு பாசிச சக்தி என்பதை எவ்வளவு கஷ்டப்பட்டு அவர்களுடைய குரூரங்களை அவர்கள் மிகப்பெரிய முயற்சிகள் மூலமாக மறைக்க நினைத்த விஷயங்கள் எல்லாம் மக்கள் மன்றத்தில் அமலப்படுத்தி இருக்கிறோம். அவர் அசால்ட்டா பாசிசம் பாயா சொன்னார். இன்னைக்கு அதே மாதிரி டக்குன்னு வந்துட்டு டங்ஸ்டனும் வந்து பரந்தூரம் ஒண்ணு. முதல்ல இது பேசுறதே தவறானது, இந்த ஒப்பீடே அபத்தமானது. அப்ப இதுதான், அப்ப இந்த இடங்கள்ல தான் அவர் அம்பலப்பட்டு போகிறார் அப்படின்னு நான் சொல்றேன். நீங்க
இல்ல, இது மக்கள்கிட்ட எடுபடன்னு பாக்குறீங்களாண்ணே? ஒன்றிய அரசு செய்யக்கூடிய பிழைகளை பெரிய அளவுல அவங்கள டார்கெட் பண்ணி குற்றச்சாட்டு சொல்லாம திமுகவை மட்டுமே டார்கெட் பண்றாருல, இது மக்கள்கிட்ட இந்த அரசியல் எடுபடுமா?
இல்ல, சர்வ நிச்சயமாக எடுபடாது என்பதைத்தான் வந்து கடந்த காலங்களிலுமே நம்ம பல்வேறு கட்சிகளில் புதிதாக துவங்கி வந்தவர்களுடைய வரலாற்றை நம்ம வந்து பார்த்திருக்கோம். தமிழ்நாடு மட்டும்தான் முற்போக்கிலும் அதே போல பகுத்தறிவு சிந்தனையிலும் ஒரு முன்னணியிலே நிற்கக்கூடிய ஒரு மாநிலமாக பார்க்கிறேன். அதாவது இந்த நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல இந்த ஒரு உதாரணத்தை சொன்னா கரெக்டா இருக்கும். இந்த நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல வந்துச்சு ஒரு செய்தி, 63% Hindus of Tamil Nadu are regularly temple going, but still they are okay with their Muslim neighbors who are regularly beef eaters அப்படின்னு சொன்னாங்க. பீஃப் தின்னுகிட்டு இருக்கக்கூடிய ஒரு முஸ்லிம் அண்டை வீட்டுக்காரனோடு இலகுவாக சகஜமாக பழகக்கூடிய அதே இந்துக்கள் 63% இந்துக்கள் மிகச்சரியாக கோயிலுக்கு செல்லக்கூடியவர்கள். அவர்களுக்கு கோயில் எப்போ கும்பிடணும், யாருக்கு வந்து மாட்டுக்கறி தின்றதுடைய உரிமையை கொடுக்கணும், மாட்டுக்கறி தின்னுட்டாங்கிறதுக்காக அவனை வெறுத்தக்கூடாது. இது எதுக்கு சொல்றேன்னா, இதுக்குதான் தந்தை பெரியாரை பத்தி நம்ம அடிக்கடி இங்க போற்றி பேச வேண்டியிருக்கு. என்னத்தை செஞ்சாரு, என்னத்தை செஞ்சாரு, என்னத்தை செஞ்சாருன்னா எவன் எவனை எங்கெங்க வச்சு எங்கெங்க பார்க்கணும் அப்படிங்கறத அவர் சொல்லி கொடுத்தார். அப்படி சொல்லி கொடுத்ததுனால இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் எல்லாவற்றையும் தெளிவாக விளங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இப்ப நம்ம எப்படிப்பட்ட ஒரு பயத்தை கொண்டு நான் இந்த அவருடைய செயலை நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னா, ஒரு புத்தகத்துல நான் படித்திருக்கிறேன். அதாவது எம்ஜிஆருக்கு பின் அண்ணாவுக்கு பின் திமுக என்று நினைக்கிறேன். அந்த புக்கில் வந்து போட்டிருந்தாங்க. எம்ஜிஆர் வந்து தனியாக கட்சி ஆரம்பித்தவுடன் எல்லாரும் வந்து பச்சை குத்துங்க அப்படின்னு பகுத்தறிவுக்கு எதிராக எம்ஜிஆர் சொன்னார். எல்லாரும் கையில பச்சை குத்துங்க, ரெட்டை இலையை பச்சை குத்துங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, நம்ம வயசுல கிடையாது, அவங்க எல்லாரும் பச்சை குத்தி இருப்பாங்க ரெட்டை இலையை.
ஆமா ஆமா.
அப்ப நீங்க வந்து பச்சை குத்துங்க ரெட்டை இலைய அப்படின்னு எம்ஜிஆர் சொன்னவுடன் அது ஒரு பகுத்தறிவுக்கு எதிரான செயலாக இருந்தாலும் பகுத்தறிவு பெயர் சொல்லி வந்த திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பிரிந்து வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று வைத்த அந்த பேர்ல தான் இருந்தார் எம்ஜிஆர். அப்படி வைத்திருந்தாலும் அந்த பகுத்தறிவுக்கு எதிரான பச்சையை குத்தினார்கள். காரணம், திமுகவில் இருந்தவர்கள் தொண்டர்கள், அதிமுகவில் இருந்தவர்கள் ரசிகர்கள் அப்படின்னு எழுதினாங்க அந்த புத்தகத்துல. அதனால ரசிகத்தன்மை வந்து பெரும்பாலும் பகுத்தறிவை மழுங்கடிக்க செய்துவிடும். அவர் சொல்வது சரியா, அவர் செய்யறது தப்பா? அதுக்கு பெரிய உதாரணம்னு மோடியை சொல்லலாம். நீங்க என்ன நல்லது நடக்குது, நாடு நல்லா இருக்கா இல்லையா அதெல்லாம் தெரியாது, மோடி மோடின்னு கத்திக்கிட்டே மோடி பேரை வச்சுக்கிட்டே எல்லாம் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறான் இல்லையா? அந்த மாதிரி ரசிகத்தன்மைக்குள் இந்த மண்ணை அவர் வந்து இழுத்து சென்று விடக்கூடாது. அவருடைய எதிர்ப்பு நியாயமாக இருக்குமே ஆனால் அதுக்கு அவருக்கு even he should have his own logic, அவருக்கு ஒரு சொந்த லாஜிக் இருக்கணும். எப்படி நாம எதிர்க்கிறோம்? அதுதான் நான் உங்களுக்கு அடிக்கடி சொல்றேன். பாமகவுடைய உதாரணத்தை சொன்னேன். ஒரு ஆல்டர்னேட்டிவோட ஒரு எதிர்ப்பை தெரிவிக்கிறார்கள். ஒரு கருத்தை சொல்லுவதாக இருந்தாலும் அதை இந்த வகையில சொன்னா இது கரெக்டா இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நாங்க மறுபடியும் இதை நாங்க சொல்லுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி மக்களை இவர் பார்த்தாரா? மக்களை பார்க்க தானே போறீங்க, மக்களை பார்த்தாரா?
இல்ல மக்களையும் பார்க்கல, மீடியாவையும் பார்க்கல.
அடுத்து வர்றேன். மீடியா பார்க்கவில்லை என்பதை தாண்டி, மீடியா கேட்கின்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லவில்லை என்பதை தாண்டி, பத்திரிகையின் பக்கமாக தன் முகத்தை கூட திருப்பவில்லை. அப்ப இதெல்லாம் நமக்கு என்ன காட்டுது? அதுக்குதான் நான் சொல்றேன், இடைத்தேர்தல் வந்து எழக்கூடிய கேள்விகளை வந்து திசை திருப்ப பார்க்கிறாரா அப்படின்னு ஒரு கேள்வி. இப்பவும் சொல்றேன், அவருடைய அரசியல் பிரவேசத்தை வரவேற்கிறோம். அவர் முத முதல்ல பேசும் பொழுது தந்தை பெரியார் எங்களுடைய கொள்கை தலைவர் அப்படின்னு சொன்ன போது அப்படி சாஞ்சி உட்கார்ந்துருந்த நம்ம வந்து அப்படி எந்திரிச்சு உட்கார்ந்து அடடே அப்படின்னு கேட்டோம். ஆனால் அதுக்கு அடுத்தடுத்த கட்டங்களிலே அவர் முன்னெடுத்த விஷயங்கள் என்ன அப்படின்னு நம்ம வந்து பார்க்க வேண்டும் இல்லையா? ஏன்னா இன்னைக்கு வந்து இந்த கெடுபிடிகளை விதிச்சாங்க, மண்டபத்தை தான் பார்க்கணும்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னா இந்த புஷ்பா டூல என்ன நினைச்சு நமக்கு தெரியும். vijay என்பவர் இப்ப அட் பிரசன்ட்ல அவர் வந்து அரசியல்ல பெரிய தலைவரா, பிரசன்ட்ல வந்து பெரிய நடிகரா இருந்தார். நடிகர் சமீபத்துல கூட ஏதோ ஒரு இது வரும்பொழுது அவர் வந்து ஷூட்டிங் போயிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. இப்ப அட் பிரசன்ட்ல அவர் வந்து நடிகர். அல்லு அர்ஜுன் விஷயத்துல அல்லு அர்ஜுனோட பெரிய ஸ்டார் என்ன கேட்டா அவர். இப்ப அவர் வந்து புதுசா 2-3 திரைப்படங்கள்ல ரொம்ப பெரிய ஸ்டாரா இருக்கு. இந்த ஸ்டேட்ல அவர் அல்லு அர்ஜுனோட பெரிய ஸ்டார் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன். அப்போ அவரை பார்க்க வர்ற கூட்டம் ஏற்கனவே எவ்வளவு பெரிய கிளாஸ் நடந்து, அதுக்கு அந்த தெலுங்கானா சிஎம் எங்களுடைய ரேவந்த் ரெட்டி அவருக்கு என்னமோ வந்து பர்சனல் பகை இருக்குன்ற மாதிரிலாம் மாமா அதெல்லாம் வந்து முன்கூட்டியே கணித்து வைத்து தான் இந்த மாதிரியான கண்டிஷன்ஸை வந்து அரசு போடுகிறது. அப்போ மண்டபத்திலேயாவது நீங்க பார்க்கணும்னாங்க, மண்டபத்திலையும் பார்க்கவில்லை. மண்டபத்துல ஆனந்த் கத்துறாரு, இந்த பப்ளிக்கை வந்து உள்ள விடுங்கப்பா, இந்த பப்ளிக்கை வந்து பேசிட்டு போட்டோம் அப்படின்னு. அந்த அளவுக்கு தொண்டர்களை, அப்ப எல்லா இடத்திலிருந்தும் உங்களுடைய தொண்டர்களை திரட்டி வர வேண்டிய காரணம் என்ன? இல்ல அவங்களா திரண்டாங்க, நீங்க சொல்லலாமே திரளாதீங்கன்னு. ஒரு மக்கள் பிரச்சனையை சந்திக்க செல்லக்கூடிய நீங்கள் அவர்களாக திரண்டு விட்டார்கள் என்று சொல்வதுமே தவறு, அது தோல்விதானே. அப்ப நீங்க திரளாதீங்க, நான் மக்கள் பிரச்சனையை பார்க்க போறேன், அரசு வந்து கெடுபிடியை போடுது, அந்த கெடுபிடிக்கு நம்ம பலியாயிடக்கூடாது, நீங்க ஒதுங்கி நின்னா தான் அந்த மக்களை நான் சந்திச்சு அந்த மக்களுடைய கருத்தை நான் கேட்க முடியும்னு சொல்லலாமே, தாராளமா சொல்லலாமே. அந்த நிலைப்பாட்டுக்கு vijay செல்லலையே, அல்ல அவருக்கு தெரியலையா, பிரஸ் சந்திக்கலையே. அப்ப பிரஸ்ஸை சந்திப்பதற்கு யார் பயப்படுறா இந்தியாலேயே? அப்ப அவருக்கு சாதகமா தானே இது இருக்குது. நீங்க அப்ப அந்த டங்ஸ்டனோடு இதை ஒப்பிடுவதும் அந்த லெவலில் தான் இருக்குது. அப்புறம் இன்னும் முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, அவர் பேசும்போது என்ன சொல்றாரு என்றால், ராகுல்ங்கிற ஒரு சின்ன பையன் பேசுனதை பார்த்துட்டு தான் எனக்கு வந்து இந்த போராட்டத்துக்கு வரணும்னே தோணுச்சுங்கிறாரு. இதை நான் என்னன்னு சொல்றது, இதை எப்படி விளக்குறது நான்? இது எப்படி இருக்குன்னா, ஏங்க ஸ்டெர்லைட்ல இவ்வளவு பேரை சுட்டாங்களே, என்னங்க நீங்க ஒரு சிஎம் அப்படின்னு கேட்டா டிவியை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன்னாருல எடப்பாடி சொன்னார்ல. இவர் அடுத்த எடப்பாடியா தானே இருப்பாருன்னு ஒரு பயம் வந்துருது நம்மளுக்கு. எவ்வளவு பெரிய
ஆனா அதே மாதிரி இப்ப இந்த பெரியாருடைய சர்ச்சை, சீமான் பெரியாரை பத்தி ரொம்ப தரக்குறைவா பேசுனதை எல்லா தலைவர்களுமே கண்டிப்பா கண்டிச்சாங்க. தமிழ்நாடு முழுக்க பெரியாரோட எதிர்ப்பு. ஆனா பெரியார் தான் எங்களோட வழிகாட்டி, எங்களுடைய கொள்கை முன்னோடின்னு சொல்லக்கூடிய நடிகர் vijay அதுக்கு கொஞ்சம் கூட வாயை திறக்கலண்ணே. பாஜகவை பத்தி தான் பேச மாட்டாருன்னு பார்த்தா இன்னைக்கு பெரியாரை பத்தி பேசின சீமானை பத்தியும் பேசலையே, இதை பத்தி எப்படின்னு பாக்குறீங்க?
அதாவது பெரியாரை பற்றி சீமானை பற்றி பேசவில்லை, சீமான் சம்பந்தமான அறிக்கை வெளிவந்திருக்குமா என்று பார்த்தபோது நீட்டை பற்றி சம்மந்தமே இல்லாமல் ஒரு அறிக்கையை கொடுத்து வச்சிருந்தார். தமிழ்நாட்டு மக்களுக்கு நீட்டை வச்சு நீங்க ஏமாத்துறீங்க அப்படின்னு அறிக்கை கொடுத்திருந்தாங்க. Let us come to the point. அவருடைய அரசியல் முதல் பேச்சிலேயே அந்த இடத்துல தெளிவில்லைன்னு நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். என்னன்னா, நம்முடைய கொள்கை எதிரி பாசிசம், அதாவது கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இந்த மதவாத சக்திகள் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ கூட பிஜேபிங்கிற பேரை சொல்லல. அதே நம்மளே புரிஞ்சுக்க வேண்டியதுதான், வேற யார் இருக்கா இந்தியாவில? கொள்கை விரோதி பாஜக, அரசியல் விரோதி திமுகங்கிறாரு. நான் அந்த இடத்துல இருந்து வேறுபடுறேன். அரசியல் விரோதி அப்படின்னு எப்படி தனிப்பட்ட விரோதமா உங்களுக்கும் அவங்களுக்கும்? அரசியலில் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய கொள்கை தானே உங்களுக்கு விரோதமா இருக்க முடியும். அது என்ன அரசியல் விரோதி கொள்கை விரோதி? முதல்ல அதுலயே தெளிவு இல்லையே. அப்போ உங்களுக்கு இதுல தெளிவு இருந்திருந்தா நீங்க முத முதல்ல பேசும்போது அரசியல் விரோதி யார், கொள்கை விரோதி யார் என்று பேசுவதில் உங்களுக்கு தெளிவு இருந்திருந்தால், அரசியல் ரீதியாக உங்கள் கொள்கை தலைவரை விமர்சிக்கும் பொழுது அவரை அரசியல் ரீதியாக எப்படி அவருக்கு எதிர்வினை ஆற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆற்றல் உங்களுக்கு இருந்திருக்கும். நான் அங்கேயே மாறுபடுறேன். நீங்க எப்ப என்னுடைய அரசியல் விரோதி ஆகுறீங்க? நீங்க எப்ப பிஜேபியில சேர்ந்தீங்கன்னா என்னுடைய அரசியல் விரோதி ஆகுறீங்க. காரணம் ஏன்? ஏன் என்னுடைய அரசியல் விரோதியா நீங்க மாறுறீங்க? ஏன்னா நீங்க என்னுடைய கொள்கை விரோதி. இதுதான் பாயிண்ட். அப்போ அரசியல் விரோதி யார், கொள்கை விரோதி யார் என்பதிலேயே அவருக்கு தெளிவில்லாத போது ஒரு அரசியல்வாதி வந்து தன்னுடைய கொள்கை தலைவர் விமர்சிக்கும் பொழுது கொள்கை ரீதியாக அந்த அரசியல்வாதிக்கு எப்படி எதிர்வினை ஆற்றுவது என்று புதிதாக வந்த இந்த அரசியல்வாதிக்கு எப்படி தெரியும் அப்படின்னு தான் நான் கேட்பேன். அப்போ உண்மையிலேயே நிரம்பு படைத்து ஒரு கோபம் வரணும், அப்படியே பொத்துக்கிட்டு வரணும். கொள்கை தலைவரை பத்தி பேசினா, பிரபாகரன் என்கின்ற ஒரு தீவிரவாதியை பற்றி பேசினால், தடை செய்யப்பட்ட தீவிரவாத அமைப்பாக இருக்கக்கூடிய விடுதலை புலிகளை பற்றி பேசினால் இயற்கையா அந்த தீவிரவாதியை தலைவராக ஏற்றிருக்கக்கூடியவர்களுக்கு கோபம் வருது. அது ஏன்னா தலைவராக ஏத்துக்கிட்டாங்க, அதனால கோபம் வருது. அந்த அடிப்படை கோபம் கூட இவருக்கு வரலையே. பெரியார் என்கின்றவர் எவ்வளவு பெரிய ஒரு புரட்சியாளர், பெரியார் என்பவர் இந்த மண்ணிலே எவ்வளவு பெரிய மாற்றங்களை கொண்டு வந்தார் என்பது எல்லோருக்கும் தெரியும். இன்னைக்கு அவர் விமர்சிப்பவரே பல முறை அரசியல் காரணங்களுக்காக அவரை போற்றி பாராட்டி பேசியவர் தான். இன்னைக்கு எல்லா விதத்திலும் அமலப்பட்டு நிக்கிறாங்க. பெரியார் பத்தி உங்க மேற்கோள் காட்டி பேசின அந்த விடுதலையில் அப்படிப்பட்ட செய்தியே எந்த பக்கத்திலும் வரல அப்படின்னு முடிஞ்சு போச்சு. அப்ப அடிப்படை ஆதாரம் இல்லை. அது 3 நாள் பத்திரிகைகள்ல, அது வந்து 3 நாள் வந்து டிவிகள்ல விவாதங்கள்லாவும் பத்திரிகையில செய்திகளாகவும் வந்து முடியறதுக்குள்ளேயே அது அடிப்படை ஆதாரம் மட்டும் தெரிஞ்சிருச்சு. இன்னைக்கு வந்து அது சம்பந்தமான வழக்குகள்லாம் சீமான் மேல பதியப்பட்டிருக்குது. இந்த நேரங்கள்ல இவர் எங்க இருந்தாருன்னு தெரியல. தமிழ்நாடு வந்து எப்போது தாக்குதலுக்குள்ளாகும், ஒரு மாநிலம் எப்போது ஆபத்துக்குள்ளாகும் என்று சொன்னால் மிக தெளிவாக சொல்கிறேன், அந்த மாநிலம் ஏற்றிருக்கக்கூடிய கொள்கைகளின் மீது தாக்குதல் நடத்தப்படும் பொழுது ஆபத்திற்குள்ளாகும். அந்த கொள்கைகள் எப்போது ஆபத்திற்குள்ளாகும் என்றால் அந்த கொள்கையை இந்த மண்ணிலே விதைத்த கொள்கை தலைவர்கள் தாக்கப்படும் பொழுது ஆபத்திற்குள்ளாகும். ஏன் சீமானை எதிர்க்கிறோம் என்று சொன்னால், மிக தெளிவாக, தெள்ள தெளிவாக, உளப்பூர்வமாக ஏன் சீமானை எதிர்க்கிறோம் என்று சொன்னால், அவர் இந்த மண்ணில் இவ்வளவு பெரிய விழிப்புணர்வை வித்திட்ட கொள்கை தலைவர்களை கொஞ்சம் கூட அடிப்படை அறிவின்றி எதிர்க்கிறார் அப்படிங்கிறதால அவரை எதிர்க்கிறோம். அப்ப இந்த நேரத்துல இன்னும் சொல்ல போனா அரசியல் ரீதியாக vijay அவர்களுக்கு பெரிய ஆசை இருந்திருக்குமே, ஆனால் இதை பெரிய அளவுல பயன்படுத்தி இருக்க வேண்டும். அதை அவர் மிஸ் பண்ணிட்டார்.
அப்ப அந்த பயம் அவருக்கு இருக்கிறது. இதை இப்ப இந்த நேரத்தை இதை விமர்சிக்க வேணாம். இந்த நேரம்
இது எங்க திமுக சாதகமா போயிருமோ அப்படி எதை யோசிச்சாரா?
திமுக சாதகமா போயிரும், பெரியாரை விமர்சிக்கிறது நம்ம எதிர்த்து கேட்டா போயிரும் நினைச்சிருந்தாருன்னா பெரியாருடைய கொள்கை தலைவர்னு சொல்ல வேண்டியதில்லை. அவருக்கு அது தெரியுது. பெரியார் தன்னுடைய கொள்கை தலைவர்னு சொன்னா இப்ப நான் சொல்றேன், நமக்கே வந்து ஒரு பூஸ்டப் ஆகுது. அடடே, பெரியார் கொள்கை தலைவர் சொன்னார். இப்ப நான் உங்ககிட்ட ஒரு பிராங்கா ஒரு கொஸ்டின் கேட்கிறேன். அவர் வந்து சீமானை எதிர்த்து கடுமையா, திமுகவே காட்டாத ஒரு கடுமையா வந்து எப்படா நீ பேசுவ அப்படின்னு கேட்டிருந்தாருன்னா என்ன நம்ம என்ன பேசிட்டு இருக்கோம்?
கண்டிப்பா ஆதரவு கொடுத்திருப்போம்.
செமையா ஸ்கோர் பண்ணிட்டாருங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். அப்ப அதை மிஸ் பண்ணிட்டாரு. அப்ப என்ன எதை நோக்கி அவருடைய அரசியல் செல்கிறது என்று இளைஞர்கள் கேள்வி கேட்பதும், பகுத்தறிவுவாதிகள் வந்து என்னப்பா இது என்னதான் சொல்ல வர்றாரு, என்ன ஒரு செய்தி இவர் வந்து மக்கள்கிட்ட எதிர்பார்க்கிறாருன்னு எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க இல்லையா? அந்த வகையில் தான் parandhur மக்களுடைய உணர்வுகளை மதிக்கிறோம். இப்ப நம்ம அந்த இடத்துல வீடு கட்டி இருந்து திடீர்னு வந்து ஏர்போர்ட் விரிவாக்கம் பண்ணணும், உங்க வீடெல்லாம் கொடுங்க, நாங்க உங்களுக்கு 3.5% எக்ஸ்ட்ராவா மார்க்கெட் வேல்யூ கூட தரோம், பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து மாற்று இடம் தரோம், உங்க வீட்டுல ஒரு ஆளுக்கு வந்து கவர்மெண்ட் வேலை தரோம் அப்படின்னா நலிஞ்சு நொடிஞ்சு இருக்கவங்களை வந்து இது ஒரு வாய்ப்பா எடுத்துக்கலாம். நல்லா அந்த இடத்துல எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கிறவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்கலாம், வாய்ப்பு இருக்கு. மக்களுடைய உணர்வை மதிக்க வேண்டிய சூழல் இருக்கிறது, அது வேற. ஆனால் அங்க என்ன நடக்குது, அங்க பிரச்சனையுடைய அடிப்படையே என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்காம ஒரு தலைவர் செல்வதை எப்படி வந்து இவரை தலைவர் என்று தன்னை நிரூபிப்பார், நிறுவுவார், இவரை நம்பி எப்படி நம்ம வந்து நம்முடைய எதிர்காலத்தில் ஓகே இவர் ஒரு மாற்றாக வருவார் என்று எப்படி எடுத்துக்கொள்ள முடியும் என்கின்ற வேதனையைத்தான் நான் கேள்வியாக வைக்கிறேன்.
இப்போ இன்னும் கத்தி பட கிளைமேக்ஸ்ல இருந்து இன்னும் வெளியில வரலங்கிறீங்களா?
என்ன கத்திப்பட கிளைமேக்ஸ்?
இல்ல, கத்தி பட கிளைமேக்ஸ்ல இந்த மாதிரிதான் பயங்கரமான பஞ்ச் டைலாக்லாம் பேசி மீடியாக்கள் முன்னாடி பேசிட்டு போவாப்ல.
அதை செஞ்சிருந்தா கூட பிரச்சனை இல்லையா? கத்திப்பட கிளைமேக்ஸ் மாதிரி மீடியால பேசியிருந்தா கூட அவர் என்ன நினைக்கிறாரு நம்ம தெரிஞ்சிருக்குமே. மைக்க பிடிக்கிறாரு, பேசுறாரு. எனக்கு என்னமோ அது எப்படி தெரியுதுன்னா, மரியாதைக்குரிய முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பாணியில் இவர் பயணிக்க வேண்டும் என்று நினைக்கிறாரோ அப்படின்னு எனக்கு தோணுது. எப்படின்னா வந்து அன்னைக்கு அப்ப வந்து மரியாதைக்குரிய நாஞ்சில் சம்பத் அவர்கள் வந்து அந்த தந்தியில பேட்டி கொடுத்ததை பார்த்திருப்பீங்க. என்ன அம்மா வரட்டும்னு காத்திருந்தோம், என்னைக்காவது மக்கள் அந்நிய என்னமோ ஒரு Tamil அழகா சொல்லுவார், அடி அசைந்தார் போல் ஆணையம், என்னைக்காவது மக்களை சந்திக்க வரும் ஒரு முதல்வரை தனியே தெரியாம அந்த விஷயத்தை அவர் சொல்லி அதுக்கப்புறம் கட்சி வரணும் நடவடிக்கை எடுத்துருச்சு. ஆனா யதார்த்தம் என்னன்னா, எப்பயாவது எல்லா இஷ்யூக்கும் வர மாட்டாங்க, என்னைக்காவது ஒரு மேட்டருக்கு வருவாங்க மக்களை சந்திக்கிறதுக்கு. வந்தா பிரஸ்ஸை சந்திக்க மாட்டாங்க, சந்திச்சாலும் அவங்க டிவியை மட்டும் தான் சந்திப்பாங்க, ஜெயா டிவிக்கு மட்டும் தான் ஏதாவது இன்டர்வியூ கொடுப்பாங்க. அப்படியே வந்தாலும் அந்த வண்டியில நின்றுட்டு தான் என்ன பேசணுமோ பேசிட்டு போயிருவாங்க. ஒருவேளை அதை வந்து ஒரு முன்னுதாரணமா வச்சுக்கிட்டு பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாரோ அப்படின்னு எனக்கு ஒரு யோசனை இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி அந்த கிளைமேக்ஸ்லயாவது பத்திரிகையை சந்திப்பாரு, இங்க அதை கூட செய்யலையே அப்படிங்கிறது வேதனையா இருக்கு.
சரிங்கண்ணா, இந்த ஒரு குறுகிய நேரத்துல இந்த விஷயங்கள் பத்தின பல அருமையான தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நிகழ்ச்சியில கலந்து ரொம்ப நன்றி. கண்டிப்பா அடுத்த ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tvயை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.